ஃபுல் கான்சியஸாக இப்போ அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க.
பார்ட்டிகளில் நடக்கிற பல விஷயங்களை நம்ம வெளியிலேயே சொல்ல முடியாது. சுசித்ரா சொல்வதில் பொய் இருக்குது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி நிறைய பார்ட்டிகள் இங்கே நடக்குது.
ம்
சிம்புடைய பீப் சாங்கெல்லாம் உருவானதே அங்கே தான். ஒரு கட்டத்துக்கு மேலே அடிதடி தகராறுலாம் வர ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஈசிஆர் போகலான்னு சொல்லிட்டு அங்கே எப்போ இது மாறுச்சு அப்படின்னா இந்த சுச்சி லீக்ஸில் தான்.
ம் கமல்ஹாசன் வீட்லேயே நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்க சார். அதுதானே இங்கே ஆதங்கத்தை கிளப்புது.
கமலஹாசன், மணிரத்னம், இன்னும் பெரிய பெரிய நடிகர்கள் பல பேர் வந்து இந்த மாதிரி மது விருந்துகள் கொடுத்துருக்குறாங்க. அவங்க சக்ஸஸ் பார்ட்டி அப்படி தான் நடக்கும். இளையராஜாவுக்கும் ரஜினிக்கும் சண்டை வந்ததே அங்கே தான். ரஜினி வருவதற்கு லேட் ஆயிடுச்சுங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை. பாரதி ராஜா ஒரு வார்த்தை சொல்ல, இவர் ஒன்று சொல்ல, எந்திரிச்சு ரஜினியை பாரதி ராஜா அடிச்சிட்டார். நேற்றுலாம் த்ரிஷா ஏர்போர்ட்லேருந்து இறங்கி போகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
முகத்தை அவ்வளவு கோபமாக வச்சுட்டு அவங்க காரில் ஏறி போனதை பார்த்தா,
அந்த வாய்ஸ் என்னோடது இல்லை.
அவங்க இல்லைன்னு சொன்னாங்கன்னா இருக்குங்கிறதுக்கான ஆதாரத்தை அவங்க எடுத்து கொடுப்பாங்க. இவ்வளவு திறமைசாலி அவங்க. அப்பேற்பட்ட ஒரு திறமைசாலியை ஒரு நாள் சம்பவம் வந்து காலி பண்ணிச்சுன்னா அவங்களுக்கு அந்த கோபம் இருக்க தானே செய்யும்.
நம்மளுக்கே தெரியும் சார், இந்த பீப் சாங் அப்படின்னு ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா ரொம்ப லேட்டரில் தான் நான் ஒரு நியூஸ் வந்தது, இந்த பாட்டை லீக் பண்ணதே வந்து தனுஷ் தான்.
அவன் ஒருத்தன் சிக்குனா மொத்த கேஸையும் தூக்கி அவன் தலையில் கட்டுறது இருக்குல்ல. இல்லை, இப்போ எப்படி நிச்சயமாக அவங்க அவங்க சட்ட ஆலோசகர் அவங்கள்ட்டெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்
சுசித்ராவுக்கும் இந்த கூட்டத்திற்கும் நடுவில் யாராவது ஒருத்தர் ஃப்ரெண்டாக இருப்பாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு தூது அனுப்பியாவது அதை நீங்கள் நிறுத்தணும்.
கண்டிப்பாக. குளோப் த்ரீ சிக்ஸ்டி பிரசன்ஸ் இந்த எபிசோடில் சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு anthanan அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இந்த ஒரு வார கேப்பில், அதாவது லாஸ்ட் இன்டர்வியூக்கு இந்த இன்டர்வியூக்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு வார கேப்பில் மிகப்பெரிய ஒரு பூகம்பம் அடிச்சிருச்சுன்னு சொல்லலாம். அதுவும் ஒரு சின்ன இன்டர்வியூவில் தான். சுசித்ரா அவங்களோட ஒரு இன்டர்வியூ நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். Suchi leaks அப்படிங்கிறது ஒரு ஒம்பது பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இது வந்து என்னோட இதே கிடையாது, நான் இதை பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. என்னோட கான்சியஸ்லேயே இது நடக்கலை அப்படின்னா. ஆனால் ஃபுல் கான்சியஸாக இப்போ அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் பகீர் கிளப்புற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்களா சார்? இது கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து ரியலாக இருக்கக்கூடிய ஒன்றா சார் இது?
இல்லை, இண்டஸ்ட்ரியில் வந்து பா பார்ட்டிகள் நிறைய நடக்கும். பார்ட்டிகளில் நடக்கிற பல விஷயங்களை நம்ம வெளியிலேயே சொல்ல முடியாது. அங்கே போனவர்கள் வந்து சொன்ன கதைகளை கேட்கும்போதே நமக்கு கிர்ருங்கும்.
ம்
ஸோ இப்படியெல்லாம் அங்கே நடக்குதா அப்படின்ட்டு.
ம்
அதனால் சுசித்ரா சொல்வதில் பொய் இருக்குது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
Okay sir.
அதாவது அவங்க பேசுகிற ஸ்லாங் வந்து தப்பாக இருக்கலாம், கொஞ்சம் சொல்கிற விஷயத்தை கொஞ்சம் கூட குறைய சொல்லலாம்.
ம் ம்
பட் இப்படி முற்றிலும் நடக்காமலே இருக்கான்னா இல்லை. இந்த மாதிரி நிறைய பார்ட்டிகள் இங்கே நடக்குது.
ம்
பல காமெடிகள் இங்கே நடந்திருக்கு இந்த பார்ட்டிகளில். இன்னும் சொல்லப்போனால் அந்த சிம்புடைய பீப் சாங்கெல்லாம் உருவானதே அங்கே தான். சிம்பு தனுஷெல்லாம் ஒரு காலத்தில் ஈஸியாக இருக்குது போயிட்டு இருந்தாங்க.
ஆமாம் சார்.
அங்கே வந்து பண்ணை வீடுகளில் இவங்க கேதர் ஆவாங்க. அங்கே வந்து பயங்கரமாக அலம்பல் பண்ணும் பொழுது இந்த மாதிரி பாடல்கள்லாம் அங்கே உருவானது தான் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் இருக்குது.
ம்.
அது ஃபோனில் இருந்தது எப்படியோ வெளியில் லீக் ஆகிருக்கு.
ம்.
அதனால் அப்போ ஏன் வந்து ஈசிஆர்லேருந்து இவங்க வந்து அதுக்கப்புறம் அங்கே கூடாமல் போனாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் பல கதைகள் இருக்குது.
ரீசன் சொன்னாங்க.
ஆக்சுவலாக மவுண்ட் ரோடு பக்கத்தில் ஒரு நட்சத்திர ஹோட்டல் ஒன்று இருக்குது. அங்கே தான் ஆரம்பத்தில் எல்லாருமே அங்கே கேதர் ஆகிட்டு இருந்தாங்க.
ம்.
விஷால், சிம்பு, இன்னும் அந்த பெரிய செட்டு, அப்போ இளைஞர்களாக இருந்த ஒரு செட்டு அங்கே கேதர் ஆகும். அங்கே வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அடிதடி தகராறுலாம் வர ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஈசிஆர் போகலான்னு சொல்லிட்டு அங்கே தனியாக வீடு எடுத்து போயிட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் அங்கேயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தோடனே இனிமேல் எப் எப்போ இது மாறுச்சு அப்படின்னா இந்த suchi leaks தான், லீக்ஸில் தான்.
ம்.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் அங்கங்கே அவங்க பார்ட்டிகள் கொண்டாடி இருந்தாங்கல்ல, எல்லாருமே டோட்டலாக நிறுத்தினது அங்கே தான்.
சரி சார்.
அதுக்கப்புறம் வீடுகள்லேயே அவங்க வந்து ஒரு பார் மாதிரி ஒன்று செட்டப் பண்ணிக்கிட்டு அங்கே நண்பர்களோட சும்மா ஒரு நாலஞ்சு பேர் வர வச்சு அது வந்து ரொம்ப ஒரு ரொம்ப அமைதியான முறையில் நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஒரு ஒரு ஐம்பது பேர் கூடி கலாட்டா பண்ணுறதுக்கும் ஒரு அஞ்சாறு பேர் உட்காந்து அரட்டை அடித்து சாப்பிட்றதுக்கும் வித்தியாசங்கள் நிறையா இருக்குது.
ஆமாம் சார்.
ஸோ அப்படி மாறிச்சு அது.
ம்.
இது வந்து நடிகர் நடிகைகள் பண்ணுறதுனால நமக்கு பெருசாக தெரியுது. இது மற்றவர்கள் பண்ணலையான்னா நிறைய ஐடி பீப்புள் பண்ணுறாங்க, இண்டஸ்ட்ரியலிஸ்ட் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
அது வந்து எங்கே இது வந்து ரொம்ப கவனிக்கத்தக்கதாக மாறுதுன்னா இங்கே நடக்கிற காமெடிகள், சண்டைகள், சச்சரவுகள்.
ம்.
இப்போ suchi leaks மாதிரி ஒரு விஷயம் வெளியில் வரும்பொழுது அடடா இப்படிலாம் நடக்குதுன்னு பேசுகிறோம்.
இப்போ அது வந்து பேசும் பொருளாக மாறுது.
ஆமாம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சார், இது மற்றவங்களாம் பண்ணுறாங்க. இப்போ வந்து ஹவுஸ் பார்ட்டிஸ்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. பட் எதுக்கு வந்து இப்போ சுசித்ரா அந்த வார்த்தையை சொன்னதுக்கப்புறம் இதை பெருசாக நம்ம பார்த்து கோவப்படுறோம், இல்லைன்னா எதுக்கு இதை பார்த்து ஆச்சரியப்படுறோம்னா, கமல் வந்து விக்ரம்னு ஒரு படம் நடித்தார். அதில் வந்து கோர் ஆஃப் the content என்ன அப்படின்னா ட்ரக் ஃப்ரீ சொசைட்டியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ரோலெக்ஸ் வரையும் போயிடுவார், லியோலையும் கால் வச்சிருப்பார். அவரோட தாட் என்ன அப்படின்னா ட்ரக் ஃப்ரீ சொசைட்டி அப்படிங்கிறதான். ஸோ படத்தில் இது மாதிரியான ஒரு கருத்து இருக்கா சார்? ஆக்டராக கூட நீங்கள் அதை நீங்கள் நடிச்சிட்டீங்க, அரசியலுக்கும் வந்துட்டீங்க, அரசியலில் வந்துமே மாற்றம் வேணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசுகிறீங்க. ஆனால் இந்த பக்கம் பார்க்கும்போது வெள்ளி தாம்பலத்தில் கொக்கைனோ இல்லைனா ஒரு ட்ரக்ஸோ சப்ளை பண்ணுற மாதிரியான ஒரு பார்ட்டிஸ் கமல்ஹாசன் வீட்லேயே நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறாங்களே சார், அதுதானே இங்கே ஆதங்கத்தை கலப்புது.
இல்லை, அங்கே கொக்கைன் பரிமாறப்பட்டதாங்கிறதுல எனக்கு சந்தேகம் உண்டு. ஏன்னா கமலஹாசன் பார்ட்டி கொடுப்பாரு.
ம்.
கமலஹாசன், மணிரத்னம், இன்னும் பெரிய பெரிய நடிகர்கள் பல பேர் வந்து இந்த மாதிரி மது விருந்துகள் கொடுத்துருக்குறாங்க. அவங்க சக்ஸஸ் பார்ட்டி அப்படி தான் நடக்கும் பெரும்பாலும். இப்போ பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு நடத்துறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட தனிப்பட்ட முறையில் அவர்களுடைய நண்பர்களுக்குள்ள ஒரு பார்ட்டி ஒன்று எப்போவுமே நடக்கும்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கி நேற்று நடந்த விஷயம் கிடையாது. இளையராஜாவுக்கும் ரஜினிக்கும் சண்டை வந்ததே அங்கே தான்.
ம்.
சண்டை சண்டை கிடையாது, இளையராஜா குடியை விட்டதே அந்த மாதிரி ஒரு பார்ட்டியில் தான்.
மனஸ்தாபம். ம். ம்.
என்னென்னா பாரதி ராஜா, ரஜினி, இளையராஜா, கங்கை அமரன் இந்த இந்த ஒரு செட்டு அப்படி உட்காந்து உட்காந்துருக்கும்போது ரஜினி வருவதற்கு லேட் ஆயிடுச்சுங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை. அது லேட்டாச்சா அல்லது வந்து சிகப்பு ரோஜாக்கள் படத்தில் என்னையே நடிக்க வைக்கலன்னு ரஜினி சண்டை போட்டாருன்னு தெரியல.
ம் ம்.
அது ஏதோ ஒரு ஒரு சின்ன, அது எனக்கு மறந்து போச்சு.
சரிங்க சார்.
அப்போது ரஜினி வந்து பாரதி ராஜாட்ட கேட்கும் பொழுது பாரதி ராஜா ஒரு வார்த்தை சொல்ல, இவர் ஒன்று சொல்ல, எந்திரிச்சு ரஜினியை பாரதி ராஜா அடிச்சிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அந்த பார்ட்டி வந்து ஒரு மாதிரி கலவரமானோடனே இளையராஜா என்ன பண்ணார், நம்ம குடிக்கிறதுனால தானே இந்த மாதிரி பார்ட்டிகளுக்கெல்லாம் நம்ம போக வேண்டியதாக இருக்குது, இதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது, இனிமேல் நம்ம அதை தொடவே கூடாதுன்னு அன்னைக்கு தூக்கி எறிஞ்சவர் தான். ஸோ அந்த மாதிரி பார்ட்டிகள் அந்த காலத்துலேருந்தே இருக்குது. இன்னும் கூட ஒரு ஒரு பெரிய பழைய சினிமா ரிப்போர்ட்டர் வந்து ஒரு கட்டுரை ஒன்று எழுந்தார்.
சரி சார்.
அதில் அவர் என்ன சொன்னார்னா, ஜெய்சங்கர் வந்து இது மாதிரி ஒரு பார்ட்டி ஒன்று வச்சார். அவர் ஜெய்சங்கர் வந்து இந்த மாதிரி பெருசாக கேளிக்கைகள்லாம் அவர் பெருசாக இது பண்ண மாட்டார்.
ம். ம்.
பட் அவர் வந்து ஒரு பார்ட்டி ஒன்று வச்சார், பாம்குரோவில் அது நடந்துச்சு. நண்பர்கள்லாம் நல்லா சாப்பிட்டாங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக காலையில் வந்து கீழே பார்த்தா ஒரே கள்ளவரமாக கிடந்துச்சு. அந்த கீழே வாந்தி கிந்திமாக கிடந்துச்சு. அப்படி நிமிர்ந்து பார்க்கும்போது அந்த ஃபேன், சீலிங் ஃபேன் இருக்குல்ல, அதில் வாந்தி எடுத்திருக்கான் ஒருத்தன்.
ஆமாம் சார். அம்மாடி அம்மா.
அவரு பயந்துட்டான், இந்த மாதிரி வாந்தி எடுக்கிறத நான் பார்த்துருக்கேன், இந்த வாந்தி எப்படி அவ்வளோ தூரம் போச்சு அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி கதைகள்லாம் இன்றைக்கி நேரத்து இல்லை, நீண்ட காலமாக இங்கே நடந்துகிட்டு இருக்கு. திடீர்னு இவங்க suchi சொன்னது வந்து இந்த கொக்கைன்லாம் சொல்லும்போது தான் நமக்கு பயமாக இருக்குது.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா நம்ம விசாரித்த வரைக்கும் அவருடைய பார்ட்டிகளில் அந்த மாதிரி மது வகைகளை பரிமாறின மாதிரி எனக்கு தெரியல.
ம். ம்.
வழக்கமாக இங்கே கடைகளில் என்ன டாஸ்மாக்கில் விற்குமோ இந்த மாதிரி ஐட்டங்களை இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியான இதை வாங்கிட்டு வந்து அவங்க சாப்பிடுவாங்க. மேலும் இந்த உயர் ரக வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டதாக இருக்கும். ஸோ அப்படி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவங்க சொல்கிறது எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது. இன்னொன்று நீங்கள் சொல்கிறீங்க ட்ரக் ஃப்ரீ சொசைட்டியை சினிமாவில் சொல்கிறாரு, அரசியல் இயக்கம் ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்க, அதெல்லாம் வேறு. அது வந்து லட்சக்கணக்கானவர்கள் கோடிக்கணக்கானவர்கள் பின்பற்றணுங்கிறதுக்காக சொல்கிறது. தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும், அது ஏதாவது ஒரு வீக்னஸ் ஒன்று இருக்கும். அது அது வேற, கொள்கைங்கிறது வேறு தான் எப்பவுமே.
ம். இந்த ஒரு வடிவேலு மீம் இருக்கும்ல சார், ஒரே ஒரு இதான் பண்ண டோட்டல் சாப்டர் க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி சுசித்ரா ஒரே ஒரு இன்டர்வியூ தான் கொடுத்தாங்க. டோட்டல் கோலிவுட் இண்டஸ்ட்ரியுமே ஒரு நாள் மண்டையை பிச்சுட்டு அலையுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
எல்லாம் ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகி போயிருக்கிறாங்கங்க.
ம்.
இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்காங்க. நேற்றுலாம் த்ரிஷா ஏர்போர்ட்லேருந்து இறங்கி போகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
இது வரைக்கும் அப்படி ஒரு கடுகடு முகத்தோடு அவங்க இறங்கி போனதே கிடையாது. ஒரு ஒரு லேசான ஒரு சிரிப்பு இருக்கும். நின்று யார்ட்டையும் பேச மாட்டாங்களே தவிர எல்லார்ட்டையும் ஃப்ரெண்ட்லியாக சிரிச்சுட்டு தான் அவங்க போய் நம்ம பார்த்துருக்கோம்.
ம் ம்.
நேற்று தான் ஃபஸ்ட் டைம் முகத்தை அவ்வளவு கோபமாக வச்சுட்டு அவங்க காரில் ஏறி போனதை பார்த்தோம். என்ன காரணம்னா இதில் அவ்வளோ பெரிய அலிகேஷன் ஒன்று சொல்கிறாங்க அவங்க.
ஆமாம் சார்.
ஆனால் யாருமே இதை மறுக்கலை. அதுதான் நம்ம கவனிக்கணும்.
அதான் அதான் சார், இப்போ அந்த கேள்வி தான் நான் கேட்கவே வந்தேன்.
ஆமாம்,
இப்போ டக்குன்னு இந்த இடத்துல தனுஷா இருக்கட்டும், ஆனால் கார்த்திக் குமார் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வீடியோ போட்டார், அந்த வாய்ஸ் வந்து என்னோடது. ஏன்னா ஒரு வாய்ஸும் அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆச்சு, அந்த வாய்ஸ் என்னோடது இல்லை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த ஓரின சேர்க்கை ரிலேட்டடாகவும் ஒரு வீடியோ போட்டார். எதுக்குப்பா நீ தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கிறேன்னு சொல்லி சோசியல் மீடியாலையும் பயங்கரமாக வறுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த பக்கம் தனுஷோட ஃபேன்ஸும் சரி, தனுஷோட சைட்ல இருந்தும் சரி, யாருமே அதுக்கு ஒரு மறுப்பே தெரிவிக்கலையே சார்.
இல்லை அது இவ அவங்க அவங்க இல்லைன்னு சொன்னாங்கன்னா இருக்குங்கிறதுக்கான ஆதாரத்தை அவங்க எடுத்து கொடுப்பாங்க.
ம் ம்.
ஏன்னா அவங்க இன்னும் வந்து அந்த கோபத்துலேருந்து இறங்கி வரவே இல்லை.
ம்.
ஏன்னா அவங்க வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சு இந்த சம்பவம்.
கண்டிப்பாக சார்.
அவங்கள அவங்கள வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுச்சு.
ம்.
அப்படி பண்ணவே கூடாதுங்க. இப்போ நீங்கள் கூட்டமாக ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஜாலியாக இருக்கீங்க, ஹாப்பியாக வந்துடணும். யாரோ ஒருத்தரை திட்டமிட்டு பழி வாங்கணுங்கிறதுக்காக ஒரு வேலை செய்கிறது இருக்குல்ல, அது அது வந்து இவங்க போதையில் செஞ்சாங்களா அல்லது திட்டமிட்டு இவங்களை ஒழிச்சே ஆகணும்னு நினச்சி செஞ்சாங்களான்னு தெரியல.
ம்.
ஆனால் இவங்களுடைய கரியரே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அவ்வளவு திறமைசாலி அவங்க.
கண்டிப்பாக சார்.
நீங்கள் அவங்க அவங்களுடைய அந்த அந்த ஆர்ஜேவாக இருக்கும்போது அவங்க பேசுகிறதெல்லாம் அப்படி மடை திறந்த வெள்ளம் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படிலாம் நீங்கள் நீங்கள் மனசில் நினைக்கிறது அவ்வளோ ஸ்பீடாக பேசிட முடியுமா, அதை கிளாரிட்டியாக பேச முடியுமான்னா அது பெரிய சவால். அப்படி பண்ணாங்க. அவங்களுடைய பாடல்கள்லாம் இப்போவும் நம்ம அப்படி பிரமிச்சு கேட்கலாம். அப்பேற்பட்ட ஒரு திறமைசாலியை ஒரு நாள் சம்பவம் வந்து காலி பண்ணிச்சுன்னா அவங்களுக்கு அந்த கோபம் இருக்க தானே செய்யும். இன்றைக்கி வந்து அதை ஏதோ ஒரு சந்தர்ப்பம் இன்றைக்கி அவங்க வெளியில் வந்து பேசக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்காங்க, பேசுகிறாங்க.
கண்டிப்பாக சார்.
இது எங்கே போய் முடியும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ அவங்க குற்றம் சுமத்துகிற யாருமே சாதாரண ஆட்கள் கிடையாது. டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் அடியன்னு அடிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுடைய ரியாக்ஷன் என்னங்கிறது தான் நமக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா சார், ஒரு பக்கம் சிம்பு அடிக்கிற மாதிரி தனுஷ் அடிக்கிற மாதிரி அடிச்சிருப்பாங்க. அதே நேரம் ஒரு பக்கம் ஒரு டிவோர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ டிவோர்ஸுங்கிற கூட அவங்களோட ப்ரைவேசி பர்சனல் அதில் தலையிட வேணாம் அப்படின்னாலுமே இன்னொரு பக்கம் அவங்க வந்து பேசின விஷயங்கள் தனுஷை பற்றி இந்த பக்கம் பேசியிருக்காங்கல்ல, இது வந்து தனுஷோட கெரியர் அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை புள்ளி வைக்கும் தானே சார். ஏன்னா பெரும்பாலும் நமக்கே தெரியும் இது மாதிரியான விஷயங்கள்ல தனுஷோட பேர் அடிபடுறது வழக்கம் தான் த்ரீ படத்துக்கு அப்புறமாவே.
ம் ம்
இப்போ அதுவும் வந்து ஒரு விஷயமா மாறி இருக்குல்ல.
அது காக்கா உட்கார பணம் விழுந்த கதையா என்னன்னு தெரியல. ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில் நீங்கள் திடீர்னு நுழைஞ்சு ஒரு நாள் பார்த்து மறுநாளே அவங்கள பிரிக்கிறதுங்கிறதெல்லாம் நடக்கிற கதையே கிடையாது.
ஆமாம் சார்.
அதுவும் ஒரு ஒரு திருமணமான ஒரு தம்பதியை நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நாள் பேசி மூணு நாள் பேசி அவங்கள பிரித்து விட்ற முடியுமாங்கிறதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
ம்.
பட் இவங்க சொல்கிறத பார்த்தா அப்படி தான் இருக்குது.
ம்.
ஸோ அதனால் அவங்களுக்குள்ள மன வருத்தங்கள் இருந்திருக்கும். பிரிகிற நேரத்தில் இவர் ஏதாவது உள்ளே போயிருப்பார், அதை வந்து ஒரு பெரிய இவர் தான் எல்லாத்துக்கும் காரணங்கிற மாதிரி வந்துருச்சு. அப்படி அதை நான் முழுசாக நம்பலை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம் சரி.
பட் தனுஷனுடைய வாழ்க்கையில் இது ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளியாக மாறுமான்னு கேட்குறீங்க, அப்படிலாம் ஆகாது. இங்கே நீங்கள் எவ்வளவு கெட்டவனாக சித்தரிக்கப்படுகிறீர்களோ அவ்வளவுக்கு உங்கள் பின்னாடி ஃபேன்ஸ் கூட்டம் வரத்துக்கு ரெடியாக இருக்குது.
ம்.
அப்படி தான் இன்றைக்கி மாறிடுச்சு. ஒருத்தன் வந்து ரொம்ப நல்லவன், அந்நியன் படத்தில் வர்ற அம்பி மாதிரி இருக்கான், அவனை மாதிரி ஒரு நல்லவனே கிடையாதுன்னா யாருமே அவனை லவ் கூட பண்ண மாட்டானுங்க.
ஆமாம் சார், ஃபேக்ட்டு.
இதுதான் வந்து அந்த காலத்துலேருந்து இன்றைக்கி இருக்கிற வரைக்கும் ஒரு யதார்த்தம். நாம் விரும்புகிற ஆள் ரக்குடாக இருக்கணும், புள்ளிங்கோ கிட்டத்தட்ட புள்ளிங்கோவாக இருந்தால் கூட பரவாயில்லைங்கிற மனநிலைக்கு பெண்களும் வந்துட்டாங்க, பசங்களும் அப்படிப்பட்ட நடிகர்களை தான் ரசிக்கிறாங்க. இப்போ சிம்பு வந்து இவ்வளோ அட்டகாசம் பண்ணுவார், அப்படி இருப்பார் இப்படி இருப்பாருன்னா அப்படியே அட்மையர் ஆகிறான். ஐயோ தலைவர் எப்பேற்பட்ட ஆள்றாங்கிறான், ரொம்ப நல்லவருங்க, அவர் எட்டு மணி ஷூட்டிங்னா ஏழு மணிக்கே வந்துடுவார், இது சிகரெட்டு குடிக்க மாட்டார், சரக்கு அடிக்க மாட்டார், யாரையும் கெ கெட்டவராக பேச மாட்டார், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பார் அப்படின்லாம் நீங்கள் ஒருத்தரை சொன்னீங்கன்னு வைங்களேன், என்னடா இவன் வேஸ்ட்டாக இருப்பான் போல இருக்கேன்றான்.
ம்.
ஸோ அது மாதிரி மனநிலை மாறி போயிடுச்சு. அதனால் தனுஷனுடைய வாழ்க்கையில் இந்த சம்பவங்கள் ஒரு முற்றுப்புள்ளி ஆகுமான்னா ஆகவே ஆகாது. இதுக்கப்புறம் இன்னும் ஃபேன்ஸ் கூட்டம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கே தெரியும் சார், இந்த பீப் சாங் அப்படின்னு ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு பின்னாடி வந்து மாதர் சங்கத்துலேருந்து நிறைய சங்கங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் மேலே அனிருத் மேலுமே பல பிரச்சனைகள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப லேட்டரில் தான் நான் ஒரு நியூஸ் வந்தது, இந்த பாட்டை லீக் பண்ணதே வந்து தனுஷ் தான் அப்படின்ற ஒரு விஷயம்.
ம் ம்
முதல்ல நம்ம பேசும்போதுமே பார்த்தீங்கன்னா சொல்லாடலாம் நம்ம பேசிக்கிட்டோம் ஏதாவது இந்த இன்டர்வியூலேயே.
ம்
அது மாதிரி சொல்லப்போனால் சுசித்ரா சொல்லியிருப்பாங்களா சார், அந்த ப்ராங்க் அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க, அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்குன்னு.
ம் ம்
கிட்டத்தட்ட அந்த ப்ராங்கோட எக்ஸ்ட்ரீம் தான் அந்த பீப் பாடலோட வெளியீடா சார்?
ஒருத்தன் சிக்குனா மொத்த கேஸையும் தூக்கி அவன் தலையில் கட்டுறது இருக்குல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு இது. ஏன்னா அந்த பீப் சாங்குக்கும் தனுஷுக்கும் தொடர்பு இருக்கிறதா எனக்கு தெரியல.
ஓகே சார்.
ஏன்னா அன்னைக்கு வந்து அனிருத்தும் சிம்புவும் அப்படி இருந்தாங்க.
ம். ஆமாம் சார்.
கிட்டத்தட்ட தனுஷை விட்டு விலகுகிற இடத்துல இருந்தார் அனிருத்து.
ம்.
அந்த நேரத்தில் கூட நாங்கள் அப்போ தனுஷை பார்க்கும்போது கேட்டோம், இந்த இந்த மாதிரி சாங் வந்து அனிருத் பண்ணியிருக்கிறாரு, நீங்கள் தானே அவரை வளர்த்து விட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து இல்லை இல்லை அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், அவன் அவன் ஃபோனை நான் வந்து பல முறை எடுத்து பார்த்துருக்கேன், அப்படி அவன் பேங்க்கில் இருந்ததே கிடையாது, அந்த ஸ்டோரில் அந்த இதில் ஆ அதில் இருந்ததே கிடையாது, ரொம்ப நல்ல பையன் அப்படின்லாம் அவர் சர்டிஃபிகேட் கொடுத்தாரு.
ம். ம். நோட்ஸில்.
பட் அதை தாண்டி அது வெளியில் வருது அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனையாகி தான் அது வெளியில் வந்திருக்கணும். மற்றபடி அதுக்கும் தனுஷுக்கும் பெருசாக சம்மந்தம் இருக்கிறதா எனக்கு தெரியல.
Okay sir. இந்த சுசித்ரா கொடுத்த இன்டர்வியூல பார்த்தீங்க அப்படின்னா த்ரிஷா அவர்களுக்கு அதிகப்படியான ஒரு இது இருந்தது. விஜய் வீட்டில் போய் டான்ஸ் ஆனதாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயம் சொல்லும்போது த்ரிஷாவுக்கும் ஒரு பக்கம் இந்த இடத்துல வந்து த்ரிஷா அப்படி இருப்பாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்போவே விஜய் வீட்டில் பார்ட்டிகள் நடக்கும், இந்த பார்ட்டிகளை அரேஞ்ச் பண்ணுறோன்னு சொல்லி ஒரு விஷயங்கள் பண்ணுறாங்கல்ல. இப்போ விஜய் வீட்லேயுமே இது மாதிரி பார்ட்டிகள் நடந்ததுனால தான் அவங்க ஃபேமிலியில் ஒரு ப்ராப்ளம் சொல்கிறாங்க சார், அது நடந்துதான்ற ஒரு கேள்வி இருக்குது சார்.
இல்லை, அதுக்குள்ளே நம்ம ரொம்ப போக முடியாதுங்க. அது அது வந்து அவங்க தனிப்பட்ட பிரச்சனை.
போடு. சரி சார்.
பட் சினிமாவில் யார் வீட்டில் தான் பார்ட்டி நடக்கலை, எல்லார் வீட்லேயும் பார்ட்டி நடந்திருக்கு. அதான் சொல்கிறேனே, ஒவ்வொரு ஒரு வீடுகள்லையும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பாரு செட்டப்பே வச்சுருக்காங்க.
ம்.
அது நிறைய மது வகைகளை அங்கே அடுக்கி வச்சு அவங்க வர்றவங்களுக்கு இப்போ நம்ம வீட்டை வந்தால் காஃபி டீ கொடுக்குற மாதிரி அங்கே ஏதாவது சரக்கு அடிக்கிறீங்களான்னு கேட்குற அளவுக்கு நிலைமை இன்றைக்கி மாறிடுச்சு. ஸோ அதனால் பார்ட்டிகள் நடப்பது தவறுங்கிற இடத்துக்கே நம்ம போக முடியாது. ஏன்னா அது ரொம்ப இயல்பான ஒரு விஷயமா இன்றைக்கி சொசைட்டியில் மாறிடுச்சு. அது ஒரு ஸ்டேட்டஸாக கூட மாறிடுச்சு. ஸோ அதனால் நம்ம அதை வந்து பெருசாக போக முடியாது. இந்த மாதிரி கோடிகளில் சம்பளம் வாங்குறவங்க அதை ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறாங்க. அந்த அந்த மீட்டிங்கே பெரிய விஷயமா நினைக்கிறாங்க.
ம்.
இதில் வந்து இந்த டான்ஸ் ஆடினது இதெல்லாம் இவங்க சொல்கிறத திரிஷா தான் வந்து மறுக்கணும் அல்லது ஏதாவது ஒன்று அது சம்மந்தமாக ஒரு பதில் அவங்க சொல்லணும். அந்த அமைதியாக போகும்பொழுது இவங்க சொல்கிறது எல்லாமே நம்ம அக்செப்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன் அவங்க அமைதியாக இருக்காங்க, அப்போ இது சரியோ அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
அதுக்கு அவங்க யாராவது ஒருத்தர் சீக்கிரம் பதில் சொன்னால் தான் இதில் வந்து சரி தப்பு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கே நம்ம வர முடியும்.
ஏன்னா சார் இப்போ ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்துருப்போம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான் அவர் பார்த்தீங்கன்னா இந்த லீவில் எனக்கு இது மாதிரி ஒரு சீன் வைப்பாங்கன்னு சொல்லி அப்போ ஒரு மாதிரியான பேச்சு வந்தது. த்ரிஷா கோவப்பட்டாங்க. மன்சூர் அலிகான் மன்னிப்பு கேட்டோன்னே சரி மன்னிச்சு விடுறதா மனுஷத்தனம்னு சொல்லிட்டு ரெண்டு அறிக்கை விட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியில் இருக்க ஒருத்தர் த்ரிஷா பற்றின ஒரு விஷயம் வந்தது, என்ன எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க த்ரிஷா. இப்போ மறுபடியும் சுசித்ராவோட இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ வந்ததுக்கு அப்புறமா கூட அவங்க ஒரு அறிக்கை வெளியிடாமல் இருக்கிறதுக்கான ஒரு மௌனம் இருக்குல்ல சார்?
இல்லை, இப்போ எப்படியும் நிச்சயமாக அவங்க அவங்க சட்ட ஆலோசகர் அவங்கள்ட்டெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்.
ஏன்னா இது வந்து இப்போ இவங்க சொல்கிற குற்றச்சாட்டெல்லாம் இதோட முடியுமா, இன்னும் அடுத்தடுத்த இன்டர்வியூவில் வேறு ஏதாவது தொடருமாங்கிறதே தெரியல.
அடுத்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க சார்.
ஆமாம், ஏன்னா இப்போ அவங்க வந்து அந்த அந்த கூட்டத்தோடு நெருங்கி பழகியிருக்காங்க.
ம்.
கம்பல்சரியாக அவரை அவங்கள இழுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ அவங்களே சவால் விடுறாங்களே, இவ்வளோ புகைப்படங்கள் வந்திருக்கு, இவ்வளோ வீடியோக்கள் வந்திருக்கு, எதுலையாவது ஒன்றுலையாவது நான் அப்படி இருக்கேனா நீங்கள் காமிங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
என் வரைக்கும் நான் ஒழுக்கமாக இருந்திருக்கேன் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வர்றது. பட் எல்லாத்தையும் அவங்க வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த கூட்டத்தில் ஒரு ஒட்டாத இடத்துல அவங்க இருந்திருக்காங்க.
Suchi இருக்காங்க.
ஆமாம், அது அப்போது அவங்க கேதர் பண்ணது எல்லாமே வந்து இப்போ அவங்க ரீகால் பண்ணுறாங்க.
ம்.
அதை அது யாராக இருந்தாலும் நான் சொல்லுவேங்கிற அளவுக்கு அவங்க பேசுகிறாங்க. அதனால் ஒன்று உடனடியாக இதில் ஏதாவது ஒரு குழு ஒன்று வச்சு, அல்லது சுசித்ராவுக்கும் இந்த கூட்டத்திற்கும் நடுவில் யாராவது ஒருத்தர் ஃப்ரெண்டாக இருப்பாங்க இன்றைக்கி வரைக்கும், அந்த மாதிரி ஒருத்தரை கூப்பிட்டு இது இதற்கப்புறம் பேச வேணான்னு ஏதாவது சொல்லுங்கப்பா அப்படின்னு ஏதாவது ஒரு தூது அனுப்பியாவது அதை நீங்கள் நிறுத்தணும்.
கண்டிப்பாக சார்.
இல்லைன்னா சட்ட ரீதியாக இது எல்லாமே தப்பு, இவங்க வந்து இப்படி சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு ஒரு டிஃபர்மேஷன் கேஸ் போட்டு அவங்க வாயை மூடணும். இது ரெண்டு ரெண்டில் ஏதாவது ஒன்று உடனடியாக இவங்க செஞ்சாதான் இந்த அசிங்கம் நிற்கும்.
ம்.
இல்லைன்னா அவங்க வந்து விடுறதா இல்லை போல இருக்குது. எல்லா சேனல்லையும் உட்காந்து நினச்சி பார்க்க முடியாத சேனலில் புதுசு புதுசாக என்னென்னவோ சேனலில் உட்காந்து அவங்க பேசிகிட்டு இருக்காங்க.
ஆமாம் சார்.
அது பயங்கரமாக மக்கள் பார்த்து அதை அதை பற்றியே டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இதை உடனடியாக அவங்க நிறுத்தணும்னா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்.
நம்ம முதல்ல பேசின மாதிரி சார், அஸ் நைன்டிஸ் கிட்ஸாக நான் வந்து முத முதல் சுசித்ராவை டிவிலையோ இந்த நெட்லையெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா செம்ம க்யூட்டாக இருப்பாங்க. அதுலேயும் ஒரு பிக்சர் வந்து ரொம்ப வைரலாகும். கிட்டத்தட்ட ஐஸ்வர்யா ராயோட ஒரு பிக் மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு மைக்கு பின்னாடி ஒரு பூம் ஹெட்செட் மாதிரி நிற்பாங்க. நல்லா க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு சுசித்ராவை பார்ப்போம். இந்த suchi leaks வந்தப்போ கூட அவங்க கொடுத்த ஒரு சில பைட்ஸ்லாம் அப்போ பார்த்த suchi ஒரு மாதிரி இருந்தாங்க. பல வருஷம் கழிச்சு திரும்ப அவங்கள எங்கே பார்க்குறோன்னா பிக் பாஸில் தான் பார்க்குறோம். அந்த suchi அது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் சார். அந்த பிக் பாஸ்லேயுமே வந்து அவங்க பேசினது அவங்க நடந்துக்கிட்டதுமே பழைய சுசித்ரா மாதிரி கிடையாது. இந்த இடைப்பட்ட நாட்களில் அவங்களுக்கு என்ன நடந்ததுன்ற ஒரு கேள்வி இருக்கும்ல சார்.
இல்லைங்க, இந்த ஒரு சம்பவமே அவங்கள போட்டு உலுக்கி எடுத்துக்கிட்டே இருக்கும்ல.
ம்.
ஏன்னா டோட்டலாக உங்களை வந்து காலி பண்ண சம்பவம் அது. அப்போ அது மனசுக்குள்ளே திரும்ப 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 போட்டு அலசிட்டே இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காகவே உடம்பு அப்படி மாறும். அது ஒரு ஒருத்தர் ப்ளசண்ட்டாக இருக்கிறது வந்து முகத்தில் தெரியும். முகம்தானே மனதின் கண்ணாடி.
ஆமாம் சார்.
அப்போ நீங்கள் உங் உங்களுக்குள்ளே இவ்வளவு அழுத்தத்தை வச்சுக்கிட்டு இருக்க வச்சுக்கிட்டு இருக்க அந்த முகம் வந்து மாறும். ஸோ அதுதான் காரணம்.
ம்.
இன்னொன்று அவங்களுக்கு ஏஜ் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு வயசு ஆகுது.
ஆமாம் சார்.
ஸோ எல்லாம் சேர்ந்து தான் நம்ம பார்க்கணும்.
ம். தொடர்ந்து பேசுவோம் சார், இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.